அதிகாரம் கிடைத்தவுடன் ஏகாதிபத்தியவாதிகளாக மாறிய தேசிய மக்கள் சக்தி சி வி கே சிவஞானம் குற்றச்சாட்டு. பிரதமர் யாழுக்கு வந்து படம் காட்ட வேண்டாம் ஸ்ரீகாந்தா. யாழிற்கு விஜயம் செய்த அமைச்சர் தேர்தல் கூட்டங்களில் பங்கேற்பு. இளைஞர்களை அடிப்படைவாதத்திலிருந்து பாதுகாப்பதற்காக எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் அரசாங்கம் எடுக்கும் அனுரகுமார திசநாயக்க. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் எஃப் பி ஐ வெளியிட்ட அதிமுக்கிய அறிக்கை. அனுரவின் திட்டங்களை ஏற்றுக்கொள்ள தயாராகும் தமிழரசு கட்சி. தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் மீண்டும் ஆரம்பம். ரணிலின் விசாரணை தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு எடுத்துள்ள முடிவு. சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட நாற்பத்தி மூன்று பேர் கைது. மன்னாருக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய விஜயம். வடக்கில் முதலீடு செய்ய உள்ளூர் புலம்பெயர் தமிழ் முதலீட்டாளர்களுக்கு யாழ் வணிகர் கழகம் அழைப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் பற்றி தெரியாத தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் இங்கு படையெடுக்கின்றனர். தேர்தல் விதிமுறைகளை மீறி கூட்டங்களை நடத்துவதுடன் இடதுசாரிகளாக இருந்தவர்கள் ஏகாதிபத்தியவாதிகளாக மாறியுள்ளதாக தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார்.
சில விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய அல்லது தெரிவிக்க வேண்டிய ஒரு கடப்பாடு எனக்கு இருக்கிறது. அண்மை காலமாக இந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் வடக்கு கிழக்கில், அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு படையெடுத்து வருகிறார்கள். ஒன்றன் பின் ஒன்றாக இங்கே வந்து அரசியல் செய்கிறார்கள். ஆலயங்களுக்கு முன்னாலே மேடை அமைத்து கூட்டங்களும் நடத்துகிறார்கள். இது பொருத்தமானதல்ல, தேர்தல் விதிமுறைக்கு மாறானதும் கூட அவ்வாறு செய்கிறார். இதில் ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். ஜேவிபியை பொறுத்தவரையில் கடந்த பத்து வருடங்களாய் எனக்கு தெரிந்த வகையில் இங்கே வந்து போனவர்கள் இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் மற்றது சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க மட்டுமே. ஏனையவருக்கு யாழ்ப்பாணத்தின் மூலமுடுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இப்போ அதிகார தோரணையில் ஏகாதிபத்திய சிந்தனையில் முன்னைய அரசாங்கங்கள் அல்லது கட்சிகள் நடந்த அந்த மனோபாவத்தோடு இங்கே வந்து தமிழ் மக்கள் எல்லாரும் பழைவிட்டு போகலாம் என்ற ஒரு எண்ணப்பாட்டோடு ஏகாதிபத்திய சிந்தனையோடு அவர்கள் செயல்படுவது தெரிகிறது. எல்லா க முன்னைய தேசிய கட்சிகளும் அவ்வாறு தான் செய்கிறார், இவர்களும் அப்பாடி அவ்வாறு தான் செய்கிறார். ஒரு இடதுசாரித்துவ கட்சி, நான் ஒரு இடதுசாரி சிந்தனையாளர் என்ற வகையில் ஒரு இடதுசாரித்துவ கட்சியில் ஒரு மாற்றம் வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்தது ஏமாற்றம் அளிக்கிறது. அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் எதுவும் நடைபெறவில்லை.
பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை, காணாமல் போனவர்களுடைய தீர்வு ஒன்று வெட்டப்படவில்லை. இவ்வாறு பல விடயங்கள் இருக்கின்றன. அவர்களை பற்றி பேசவில்லை. குறிப்பாக நான் இந்த அரசாங்கத்தை பார்க்க கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி, தமிழ் மக்கள் கடந்த எழுபத்தைந்து வருடத்திற்கு மேலாக ஒரு தேசிய இன பிரச்சனையாக, ஒரு இனமாக தமிழ் மக்களுடைய இனம் அங்கீகரிக்கப்பட்டு அவருடைய தேசிய தம தாயகம் அங்கீகரிக்கப்படுவதான கொள்கை உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்கள் இன்றைய உங்களுடைய நிலைப்பாடு என்ன? தமிழ் மக்கள் தொடர்பாக ஜேவிபியினுடைய நிலைப்பாடு என்பதை அவர்கள் இன்னும் தெளிவு செய்யவில்லை. அவர்கள் எப்படியோ ஒன்றோ ஏதோ ஒரு வகையிலே எங்களை தேசியத்துக்குள்ளே கரைத்து வடித்து விட முயற்சிக்கிறார்கள் என்பதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தேர்தல்களை பொறுத்தவரையில் பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், மாகாண சபை தேர்தலாக இருக்கட்டும், உள்ளூராட்சி தேர்தலாக, குறிப்பாக நாங்கள் தமிழ் கட்சிகள், தமிழரசு கட்சி உட்பட எந்த கட்சியாவது தெற்கிலே போய் எந்த இடத்திலேயாவது எந்த தொகுதியிலேயாவது போட்டியிடுகிறோமா? தமிழ் கட்சிகள் நீங்கள் மட்டும் இங்கே எல்லா இடமும் வந்து பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல் போட்டியிடுவதில் என்ன நியாயம் இருக்கிறது? இது உள்ளூராட்சி தேர்தல் என்பது எங்களுடையது. அதை மறுதளித்து எதிர்த்து போட்டியிடுவது ஒரு ஏகாதிபத்திய சிந்தனை என்பதை நீங்கள் உணரவில்லையா என்று கேட்க நான் விரும்புகின்றேன். அதிலும் இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய அனுபவஸ்தர்கள் தெரிந்தவர்களை மழுங்கடித்து அதிகாரத்தினுடைய எல்லைகளை உச்சமாக கொண்டு நீங்கள் செய்வது பொருத்தமானதல்ல என்பதை இதை ஏற்றுக்கொள்ள எங்களுடைய மக்கள் மறுதளிக்க வேண்டும், எதிர்த்து நிற்க வேண்டும். தமிழ் தேசியத்தை நேகரிக்க கட்சிகள் எங்கள்கிட்ட இருந்தாலும் கூட எங்கள்கிட்ட இருந்து போனவர்கள் எல்லாம் போனவர்கள் தான். அவர்கள் என்ன மாதிரி என்று எனக்கு தெரியலை. ஆனால் ஒரே ஒரு தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் என்ற வார்த்தையை இந்த அரசியல் ரீதியிலே உச்சரித்தவர் தந்தை செல்வநாயகம். அவர் எங்களுடைய கட்சியில தாபகர். ஆக தமிழ் தேசியம் எங்களிடம் இல்லை என்று சொல்வது ஒரு அபத்தமான கருத்து. மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு வேறான ஒரு தமிழ் தேசியம் இருக்கிறது என்றால் அந்த தமிழ் தேசியம் பேசுபவர்கள் அதில் வரையறையை வெளிப்படுத்த வேண்டும். இதுதான் தமிழ் தேசியம் என்றால் நாங்கள் அதற்கு பதில் சொல்வோம். தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் நாங்கள் தெளிவாகவே தமிழ் தேசியத்தோடு தான் நிற்கிறோம் என்பதை இந்த ம எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான இதிலே மாயைகளிலே ஈடுபடாமல் நாங்கள், நீங்கள், நாங்கள் தமிழர் எங்களுடைய ஆதிபத்திய அட்லீஸ்ட் ஆக குறைந்தது உள்ளூராட்சியிலேயாவது நாங்கள் தெளிவாக இருப்பதற்கான தமிழரசு கட்சியை ஆதரிக்க வேண்டும் என்று நான் மக் எங்களுடைய உறவுகளை முழுவரையும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒன்று. ரெண்டாவது, இந்த தமிழ் தேசியம் சார்ந்து இன்னொன்று நடந்தது. அண்மையிலே ஜனாதிபதி செயலகத்திலே ஒரு கலந்துரையாடல் அதாவது அமெரிக்காவினுடைய இந்த டேரிஃப் வரி சம்பந்தமான பொது கலந்துரையாடல் எல்லா உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. எங்களுடைய கட்சி சார்பிலே இருவர், அதில் குறிப்பாக சாணக்கியன் அவர்களை அவர்கள் செல்ல வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருந்தோம். அவர் சென்றிருந்தார். அந்த செல் அந்த கடிதம், கோரிக்கை கடிதத்தில் கடைசி பந்தியிலே மிக தெளிவாக ஆங்கிலத்திலே ஒன் நேஷன் என்றும் ஒன் ஸ்ரீலங்கா என்றும் எழுதப்பட்டிருந்தது. அவ திரு சாணக்கியன் என்னுடனும் சுமந்திரன் அவர்களும் தொடர்பு கொண்ட போது நாங்கள் சொன்னோம், அந்த கடிதத்தில் உடன்பட வேண்டாம், நீங்கள் கையெழுத்து வைக்க வேண்டாம் என்றார். அப்படியே மறுதளித்து அது வரைந்தவர்கள் திலீப் ஜாவீரர் நினைக்கிறேன், அவருடையதாக இருக்கட்டும், தமிழரசு கட்சிக்கும் இதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை என்று சொல்லிவிட்டு வந்தது எங்களுடைய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர். ஆக தமிழ் தேசியத்தை எப்பொழுதுமே, இது ரெண்டு நாளைக்கு நாலு மூணு நாளைக்கு முன்னே நடந்தது. அது எங்களுடைய கட்சி ஒட்டியே நிற்கும். தமிழர் தமிழ் தேசியத்தை விட்டு போட்டோம், செல்லு போட்டோம், கைவிட்டோம் யாரும் சொல்ல முடியாது. அதை பற்றி நிற்கிற ஒரு கட்சியாக தமிழரசு கட்சி எப்பொழுதும் நிற்கும்.
இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்துள்ள வெளிநாட்டு அலுவலர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இன்றைய தினம் பல்வேறு மக்கள் சந்திப்புகளில் கலந்து கொண்டார்.
இன்றைய தினம் மதியம் மூன்று மணியளவில் சித்தங்கேணி மகா கணபதி பிள்ளையார் கோவில் மண்டபத்தில் தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ரஜீவன், ஸ்ரீபவானந்தராஜா, கட்சியின் அமைப்பாளர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது அமைச்சர் விஜித ஹேரத் தமிழ் மொழியில் உரையாற்றியிருந்தமை சிறப்பம்சமாகும். அதனைத் தொடர்ந்து மானிப்பாய், உடுவில், சாவகச்சேரி ஆகியவற்றிலும் மக்கள் சந்திப்புகளில் கலந்து கொண்டனர்.
நான் தமிழில் பேச விரும்புகிறேன், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அதே அதே போல சிங்கள பேசுகிறேன். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், பாராளுமன்ற உறுப்பினர் பவன் பவனந்தன் பவனந்தன் ராஜா அண்ட் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அண்ட் கஜமுகன், தோழர் கஜமுகன் ஆசிரியர், ඔබ සහ ඔබ සියලු දෙනාගේම අවසරයි. අපි පහුගිය ජනාධිපතිවරණයෙන් මාලිමාව විශිෂ්ට ලෙස ජයග්‍රහණය කරා. එන්න.
පහුගිය ජනාධිපතිවරණයේ මාලිමාව අපි විශිෂ්ට ලෙස ජයග්‍රහණය කරා.
கடந்த தேர்தலில் வந்து எங்கள் தேசிய மக்கள் சக்தியை விசேஷமான ஒரு வெற்றி அடைய வைத்திருந்தீர்கள்.
ඊට පස්සේ පාර්ලිමේන්තු මැතිවරණයේ ඊටත් වඩා හොඳින්ම ජයග්‍රහණය කරා.
அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தலிலும் அதைவிட அதிகமாக எமக்கு வெற்றி வாய்ப்பினை தேடி தந்திருந்தீர்கள்.
අපේ ඉතිහාසයේ පළවෙනි වතාවට යාපනයේ දිස්ත්‍රික්කයත් මාලිමාව ජයග්‍රහණය කරා.
முதன் முறையாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியினை வெற்றியடைய செய்திருந்தீர்கள்.
අපිට දැන් දිස්ත්‍රික්කයේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු තුන්දෙනෙක්ම ඉන්නවා.
இப்பொழுது இந்த மாவட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று பேர் இருக்கிறார்கள்.
ඔබේ දිස්ත්‍රික්කෙට වැඩියෙන් වැඩ කරන්න ධීවර ඇමතිතුමත් ඉන්නවා.
அதனை விட எமது மாவட்டத்திற்கு மேலதிகமாக கடற்தொழில் அமைச்சரையும் இருந்திருக்கிறார்.
ආණ්ඩුව අරගෙන අපි දැන් මාස හතරමාරයි.
அரசாங்கத்தை பாரமெடுத்து இப்பொழுது.
இளைஞர்களை அடிப்படை வாதத்திலிருந்து பாதுகாப்பதற்காக எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் அரசாங்கம் எடுக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்டில் முஸ்லிம் மக்களை பாதுகாப்பதற்கான அனைத்து நடவடிக்கையையும் தேசிய மக்கள் சக்தியை முன்னெடுத்து வந்தது. இன்று முஸ்லிம்கள் தேசிய மக்கள் சக்தியுடனே உள்ளனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க நியமிக்கப்பட்டதன் பின்னர் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு முதன்முறையாக விஜயம் செய்தார். தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நிறைவேற்றுக் குழுவின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு மகாத்மா காந்தி பூங்காவில் ஜனாதிபதி தலைமையிலான மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி நமதே ஊர் நமதே என்ற கூட்டமானது சிறப்பாக நடைபெற்றது. வெளிநாட்டு அலுவல்கள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர, மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர்கள், உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் உட்பட பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து தமிழ் முஸ்லிம் மக்கள் அதிகளவில் பங்கெடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கான வாழ்த்தினை தெரிவிக்கும் வகையில் பாடல் பாடி அனைவரையும் கவர்ந்த தேசிய கலைஞரை ஜனாதிபதி தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து பாராட்டியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஏறெடுத்து அவன் உழுதார், எம் நாட்டில் பஞ்சமில்லை.
இதன் புகழ் கூற மொழி இல்லை. உழைக்கின்ற கைகள் உருவாக்கி தந்த உயர்வான தாய் பூமியே, உயர்வான தாய் பூமியே. மறுநிலை நின்று ஒன்றாக அதை தாங்கணும். உழைக்கின்ற கைகள் உருவாக்கி தந்த உயர்வான தாய் பூமியே, எங்கள் உயர்வான தாய் பூமியே. මේ අපගේ මව් භූමියයි ශ්‍රී ලංකා ජය ගීතයයි මේ අපගේ මව් භූමිය.
உயிர்த்த ஞாயிறு பேரழிவுக்கான நீதியை அரசாங்கம் வழங்கும் என்ற நம்பிக்கை பொதுமக்களிடையே நலிவடைந்த நிலையில் ஏப்ரல் இருபத்தி ஒன்றுக்கு முன்னதாக தீர்வு கிடைக்கும் என தற்போதைய ஜனாதிபதி வழங்கியுள்ள உறுதிமொழியானது தற்போது முக்கியத்துவம் பெற்ற ஒன்றாக மாற்றம் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தாக்குதலின் பின்னர் இலங்கை ஆட்சி செய்த இரண்டு தலைவர்கள் மற்றும் இந்த அதிகாரிகள் மீது பொதுமக்கள் கொண்டிருந்த நம்பிக்கை அளிக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பின் முக்கியமான பிரச்சினைகளை குறைத்து மதிப்பிடும் அப்போதைய பாதுகாப்பு செயலாளரின் பதில்கள் பெரும் சந்தேகங்களை கிளப்பியிருந்தன. இதுபோன்ற பயங்கரவாத தாக்குதல்கள் மீண்டும் நிகழாது என்று நாம் கருத முடியாது. குற்றவாளிகளை அடையாளம் காணவும் வலுவான திறமையான தேசிய பாதுகாப்பு முறையை அறிமுகப்படுத்தவும் இணைந்து பணியாற்ற வேண்டிய பொறுப்பு, கடமை மற்றும் அதிகாரம் தற்போதைய ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் உள்ளது. இந்நிலையில் இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு படுகொலை தொடர்பில் விசாரித்து அமெரிக்க பெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் விசாரணை குழுவின் தலைவர் லாஸ் ஏஞ்சல்ஸ் நீதிமன்றத்தினரால் தாக்கல் செய்யப்பட்ட எழுபத்தி ஒரு பக்க பிரமாண பத்திரத்தின் நகல் தற்போது வெளியாகியுள்ளது. அமெரிக்க அரசாங்கத்தின் உதவியை இலங்கை ஏற்றுக்கொண்டதால் குறித்த அறிக்கை தற்போது வெளியாகியுள்ளது. விசாரணைகளின் போது போலீசாரால் சேகரிக்கப்பட்ட தொலைபேசிகள், மடிக்கணினிகள் மற்றும் கேமராக்கள் போன்ற எழுநூறுக்கும் மேற்பட்ட மின்னணு சாதனங்களை இலங்கை எஃப் பி ஐ புலனாய்வாளர்களுக்கு வழங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. எஃப் பி ஐ குழுவுக்கு தலைமை தாங்கிய சிறப்பு முகவரான மெர்ரிலி ஆர் குட்வின் பயங்கரவாத குற்றங்கள் மற்றும் அமெரிக்காவுக்கு வெளியே நடத்தப்பட்ட குற்றங்கள் உட்பட கூட்டாட்சி குற்றவியல் மீறல்கள் குறித்த விசாரணைகளை நடாத்தியுள்ளார். இஸ்லாமிய அரசு, ஈராக் மற்றும் அல்சாம் போன்ற நியமிக்கப்பட்ட வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்புகளால் செய்யப்பட்ட குற்றவியல் நடத்தை குறித்த பல விசாரணைகளில் அவர் பங்கேற்றுள்ளார். வெளிநாடுகளில் உள்ள அமெரிக்க குடிமக்களுக்கு எதிரான பயங்கரவாத தாக்குதல்கள் மற்றும் குற்றங்களை விசாரிக்கும் எஃப் பி ஐ சார்பாக அவர் பலமுறை வெளிநாடுகளில் பணியமர்த்தப்பட்டார்.
அந்த பாத்திரத்தில் அவர் குற்றக்காட்சிகளை செயலாக்கியுள்ளார். அதற்கான ஆதாரங்களையும் சேகரித்துள்ளார். மேலும் தாக்குதல்கள் குறித்த நேர்காணல்களையும் நடாத்தியிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முகமது நௌஃபர், முகமது அஸ்பர், முகமது ரெஸ்கான் மற்றும் முகமது மெல்கான் ஹாயத்து முகமது ஆகியோருக்கு எதிரான குற்றவியல் வழக்கு மற்றும் கைது உத்தரவுக்கு ஆதரவாக அமெரிக்க நீதிமன்றங்களில் இந்த பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. நவம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபது திகதியிடப்பட்ட பிரமாண பத்திரத்தில் தாக்குதல் நடத்தியவர்களும் அவர்களது சக சதிகாரர்களும் I S I S உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் உதவி செய்துள்ளனர். இலங்கையில் I S I S என்ற ஒரு குழுவை உருவாக்கியுள்ளனர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மேற்குறிப்பிட்டவர்கள் சிரியாவில் உள்ள I S I S தலைவியுடன் நேரடியாக தொடர்பு கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் மெர்லி ஆர்குட்வின் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், அமெரிக்க மற்றும் இலங்கை சட்ட நடைமுறையாக அதிகாரிகளுடனான எனது கலந்துரையாடல்கள் மற்றும் திறந்த மூல ஆராய்ச்சி ஆகியவற்றின் அடிப்படையில் பின்வருவனவற்றை நான் அறிவேன். ஏப்ரல் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று I S I S அதன் செய்தி நிறுவனமான அமாக் ஏஜென்சி மூலம் உயிர்த்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றது. I S I S இந்த தாக்குதல்களை இலங்கையில் உள்ள கூட்டணி நாடுகளுடன் குடிமக்கள் மற்றும் கிறிஸ்தவர்களை குறிவைத்து இஸ்லாமிய அரசு போராளிகளால் நடந்ததாக குறிப்பிடப்படுகின்றது.
தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் பாதை தமிழ் தேசியத்துக்கு முரணாக உள்ளதென தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டம் ஒன்றில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது தேசிய மக்கள் சக்தியை எதிர்ப்பதை போன்று கடந்த காலங்களில் ஆட்சி புரிந்த ஏனைய கட்சிகளையும் எதிர்த்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியிருக்கின்றார். மேலும் தேசிய மக்கள் சக்தியின் திட்டங்களை தமிழரசு கட்சி ஏற்றுக்கொள்ள தயாராகுவதாகவும் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் நேற்றைய தினம் வெடிகுண்டுகள் மீட்கப்பட்டன.
நாராயணன் சுவாமி கோவிலுக்கு அருகாமையில் உள்ள கிணறு ஒன்றினை சுத்தம் செய்த போதே இவ்வாறு குண்டுகள் அவதானிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் காங்கேசன்துறை போலீசாருக்கு விடயத்தை தெரியப்படுத்திய நிலையில் ஆர்பிஜி குண்டு மற்றும் எண்பத்தி ஒரு மில்லிமீட்டர் குண்டு வகைகளை இவ்வாறாக மீட்கப்பட்டுள்ளன.
வலிவடக்கு தையிட்டி பிரதேசத்தில் அமைந்துள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது.
தையிட்டி சட்டவிரோத விகாரையினை அகற்றக் கோரி இன்றைய தினம் காணி உரிமையாளர்கள் போராட்டத்தினை மீளவும் ஆரம்பித்துள்ளனர். தற்போதைய அரசு தொடர்ச்சியாக தமக்கான நீதியை வழங்க மறுத்து வருவதாக போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இவ்வ விகாரையினை அகற்றி எமது காணிகளை விடுவிக்கும் வரை எமது போராட்டம் தொடர்ந்து செல்லும் எனவும், தங்களுடைய போராட்டம் இரண்டு வருடங்கள் கடந்தும் தமக்கான தீர்ப்பு இன்னும் எட்டப்படவில்லை என்றும் தெரிவித்த போராட்டக்காரர்கள் எமது நிலத்தை மீட்கும் வரைக்கும் எமது போராட்டம் தொடர்ந்து செல்லும் என தெரிவித்துள்ளனர். குறித்து தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் இணைந்து கொண்டுள்ளனர். இந்நிலையில் இன்றைய தினம் பூரணி நாள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தேர்தல் சட்ட விதிகளுக்கும் எமது மக்களின் சமய விழுமியங்களுக்கும் மதிப்பளிக்காது அரசாங்கம் என்ற அதிகார போக்கில் தேசிய மக்கள் சக்தி செயற்படுகிறது என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராசா நிரோஸ் குற்றம் சாட்டியுள்ளார்.
நேர்வேலியில் பிரதமர் கலந்து கொண்ட பிரச்சார மேடையில் தான் தொடர்பில் பெயர் குறிப்பிடப்பட்டு நீண்டதாக அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறாக குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நீர்வேலி வாய்க்கால் தரை பிள்ளையார் கோவில் முற்றத்தில் கோவிலின் முகப்பினை மறைத்து மேடை அமைத்து தேசிய மக்கள் சக்தி பிரச்சார கூட்டத்தினை நடத்தியது. அப்பிரச்சாரம் தேர்தல் சட்ட விதிமுறை மீறல் என்பதை நேரில் தேர்தல் முறைப்பாட்டு அலுவலர்கள் முன் சுட்டிக்காட்டினேன். அது பற்றிய முறைப்பாடுகளையும் மேற்கொண்டேன். சட்ட சம்பிரதாய மற்றும் எமது சமய ஒழுக்க விதிகளின் அடிப்படையில் ஆலய வளாகத்தில் தேர்தல் பரப்புரை கூட்டங்களை எந்த கட்சியும் மேற்கொள்ள முடியாது. வீதியால் செல்பவர்கள் கூட கோவிலை தரிசித்து செல்ல வேண்டும். ஆகவே கோவிலை மறைத்து அரசியல் பிரச்சாரம் செய்வது என்பது எம்மை அதிருப்திக்குள்ளாக்குகின்றது. இவைகளை நாம் எதிர்ப்பினை மேற்கொள்ள காரணம். தேர்தல் முறைப்பாடுகளை அடுத்து தேர்தல் அதிகாரிகள் கூட்ட ஏற்பாட்டாளர்களுக்கு வழங்கிய அறிவுறுத்தல்களை அரசாங்கம் என்று அதிகார மமதையிலேயே பிரதமர் தலைமையிலானவர்கள் மீறினார்கள் என்றும் கூறினார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பின்னர் விசாரணைக்கு அழைக்க லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது.
எனினும் இருபத்தி மூன்றாம் திகதிக்கு பின்னர் விசாரணையை நடத்துவதற்காக பொருத்தமான திகதி ஆணைக்குழுவால் இதுவரை முடிவு செய்யப்படவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக பணியாற்றிய காலத்தில் தேசிய சேமிப்பு வங்கியிலிருந்து பணம் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக எதிர்வரும் பதினேழாம் தேதி லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு நேற்று அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் புத்தாண்டு தினத்தன்று தானும் தனது வழக்கறிஞர்களும் கொழும்பிலிருந்து வெளியே இருப்பதாகவும் அதனால் அந்த திகதியில் தனக்கு வருகை தர முடியாது என ரணில் விக்ரமசிங்க தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு இருபத்தி மூன்றாம் திகதிக்கு பிறகு ஒரு திகதியை நிர்ணயிக்க ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி வரை நடாத்தப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போது சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட நாற்பத்தி மூன்று பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர்.
குறித்த நபர்கள் மண்டைத்தீவு, வாழைச்சேனை, சுண்டிக்குளம், நாவற்காடு, மட்டக்களப்பு உள்ளிட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளின் மூலம் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் சட்டவிரோதமாக இரவு நேரங்களில் மீன்பிடித்தல், வெடிபொருட்களை பயன்படுத்தி மீன்பிடித்தல் மற்றும் சட்டவிரோத வலைகளை பயன்படுத்தி மீன்பிடித்தல் உள்ளிட்ட பல விடயங்களில் ஈடுபட்டுள்ளனர். அதன்படி நாற்பத்தி ஐந்து சட்டவிரோத வலைகள், ஐம்பதாயிரத்து ஐந்து கடல் அட்டைகள், பதிமூன்று டிங்கிகள், வெடிபொருட்கள் மற்றும் ஏராளமான சுழியோடி உபகரணங்களை மேற்படி கடற்படையினர் கைப்பற்றினர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மீன்பிடி படகுகள், சுழியோடி உபகரணங்கள் மற்றும் சட்டவிரோத மீன்பிடி உபகரணங்கள் ஆகியவை மன்னார், யாழ்ப்பாணம், திருகோணமலை, வாழைச்சேனை, வவுணதீவு மற்றும் கிளிநொச்சி ஆகிய மீன்வள ஆய்வு அலுவலகங்களில் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளன.
பிரதமர் ஹருணி அமரசூரிய மதியம் மன்னாருக்கு விஜயம் செய்த நிலையில் மன்னார் மாவட்டம் நானாட்டான் பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டார்.
தேசிய மக்கள் சக்தியின் நானாட்டான் பிரதேச சபை வேட்பாளர்களை ஆதரித்து இன்றைய தினம் மதியம் நானாட்டான் பிரதான மண்டபத்தில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான மா ஜெகதீஸ்வரன், சே திலகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த கூட்டத்தில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கலந்து கொண்டு வேட்பாளர்களை ஆதரித்து உரை நிகழ்த்தினார். இதன்போது பல நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். பிரதமரின் நானாட்டான் பகுதிக்கான விஜயத்தையொட்டி நானாட்டான் பகுதியில் பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ආණ්ඩුව ජනතාවට බරක්.
அதாவது முதல் வந்து அந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கு பாரமான ஒரு ச- அரசாங்கமாக இருந்தது.
අද අපිට තියෙන්නේ ඉතාමත්ම කුඩා කැබිනට් එක. මන්ත්‍රී ඇමතිවරු විසි එකයි.
அதாவது இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களே அமைச்சவர்கள் எண்ணிக்கையை பாரிய அளவிலே குறைத்திருக்கின்றோம்.
අපි ඔබට බරක් වෙලා නැහැ.
நாங்கள் உங்களுக்கு அந்த பாரத்தை வழங்கவில்லை.
மிக குறுகிய காலகட்டத்தில் வடமாகாணத்தில் அமையவுள்ள மூன்று முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்களில் வடமாகாணத்தைச் சேர்ந்த முதலீட்டாளர்கள் மற்றும் வடமாகாணத்தைச் சேர்ந்த புலம்பெயர்ந்த முதலீட்டாளர்கள் முதலீடுகள் மேற்கொள்ளுமாறு யாழ் வணிகர் கழகம் அழைப்பு விடுத்துள்ளது.
யாழ் வணிகர் கழக அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே யாழ் வணிகர் கழக தலைவர் இ ஜெயசேகரன் இதனை தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், வடமாகாணத்தில் உள்ள காங்கேசன் துறை சீமந்து தொழிற்சாலை வளாகம், பரந்தன் ரசாயன தொழிற்சாலை வளாகம், மாங்குளம் நகர அபிவிருத்தி வளாகம் ஆகிய மூன்று இடங்களில் முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்கள் அமையவுள்ளது. விவசாயம் சார் பெறுமதி சேர் தொழிற்சாலைகள், மீன்பிடி சார் பெறுமதி சேர் தொழிற்சாலைகள், மின்சார உபகரணங்கள், தொழிற்சாலை இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள், கடதாசி சார் உற்பத்தி பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள், ஆடை தொழிற்சாலைகள், ரசாயனம் சார் உற்பத்தி பொருட்கள் உள்ளிட்ட இலங்கையில் தடை செய்யப்படாத பொருட்களை தயாரிக்க முடியும். இந்த முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்களில் நீர் வழங்கல், கழிவு நீர் முகாமைத்துவம், உள்ளக வீதி வசதிகள், மின்சார வசதிகள் என்பன கிடைக்க வசதி செய்யப்படும். இதற்கு மேலதிகமாக முதலீட்டு ஊக்குவிப்பாக முதலீட்டு கழிவுரிமை இருநூறு வீதம் வழங்கப்படும். இது ஏனைய பகுதிகளில் நூறு வீதமாக உள்ளது. முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்கள் முப்பது வருட குத்தகைக்கு வழங்கப்படும். இது பொதுவான நடைமுறை. தேவையை பொறுத்து இதனை நீடித்துக் கொள்ளலாம். தொழிற்சாலைகளுக்கு தேவையான அனுமதிகளை முதலீட்டு சபை ஒழுங்கமைத்து வழங்கும். தொழிற்சாலைகளுக்கு தேவையான இயந்திரங்கள், உபகரணங்கள், தளபாடங்கள், கட்டிட நிர்மாணத்துக்கு தேவையான பொருட்கள் போன்றவற்றுக்கு இறக்குமதி தீர்வை விலக்களிக்கப்படும். ஏற்றுமதி நோக்கிலான தொழில் முயற்சிகளுக்கு தேவையான மூலப்பொருட்களை தீர்வையின்றி இறக்குமதி செய்யலாம். எனவே மிக குறுகிய காலகட்டத்தில் வடமாகாணத்தில் அமையவுள்ள மூன்று முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்களில் வடமாகாணத்தை சேர்ந்த முதலீட்டாளர்கள் மற்றும் வடமாகாணத்தை சேர்ந்த புலம்பெயர்ந்த முதலீட்டாளர்களை இந்த மூன்று வலயங்களிலும் முதலீடுகளை மேற்கொள்ள அழைப்பு விடுக்கின்றோம். இதன் மூலம் வடமாகாணம் பொருளாதார ரீதியாக முன்னேறவும் தேசிய ரீதியாக எமது உற்பத்தியின் பங்களிப்பை அதிகரித்துக் கொள்ள முடிவதுடன் வடமாகாணத்தில் அதிகளவானோருக்கான வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பதற்கும் ஏதுவாக அமையும். மேற்படி பிரதேசங்களில் சர்வதேச தரத்தில் அமையவுள்ள முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்களில் தொழில் முயற்சிகளை ஆரம்பிக்க ஆர்வமுள்ள முதலீட்டாளர்கள் தமது விண்ணப்பங்களை இலங்கை முதலீட்டு சபைக்கு சமர்ப்பிக்க முடியும். ஆகவே இந்த வருட இறுதியில் இம்மூன்று வலயங்களும் உருவாக இருப்பதனால் விரைவாக விண்ணப்பிக்குமாறு யாழ் வணிகர் கழகம் முதலீட்டாளர்களை கோருகின்றது. இது தொடர்பாக மேலதிக விவரங்களை நீங்கள் பெற்றுக் கொள்வதாக இருந்தால் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 ஒன்று மூன்று மூன்று ஆறு என்கின்ற இலக்கம் ஊடாகவும் பூஜ்ஜியம் எழுபத்து ஏழு எழுபத்து ஏழு எழுபத்து ஆறு அறுபது ஆறு என்கின்ற இலக்கம் ஊடாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரமில்லாமல் இதனுடைய முகவரியாக சிரேஷ்ட பிரதிப்பணிப்பாளர் இலங்கை முதலீட்டு சபை வடமாகாண காரியாலயம் என் எச் டி ஏ கட்டடம் கண்டி வீதி யாழ்ப்பாணம் மூலமாகவும் பெற்றுக்கொள்ள முடியும். இது பொருளாதார ரீதியாக கிடைக்கும் நல்ல சந்தர்ப்பம். இதனை முதலீட்டாளர்கள் பயன்படுத்த வேண்டும். இது தொடர்பில் மேலதிக விவரங்களை பெறுவதற்கு யாழ் வணிகர் கழகத்தை தொடர்பு கொள்ளலாம் என்றனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.